அண்ணா வணக்கண்ணே. இந்த திராவிட மாடல் வந்து ஆட்சிக்கு வந்து மூன்றரை ஆண்டுகளை கடந்துட்டாங்க. இந்த மூன்றரை ஆண்டு கால ஆட்சி வந்து சாதனையா நினைக்கிறீங்களா, இல்ல மக்களுக்கு வேதனையா இருக்குன்னு நினைக்கிறீங்களா?
வணக்கம் தம்பி. இந்த மூன்றரை ஆண்டு கால திராவிட ஆட்சிங்கிறது சாதனை இல்லை, மக்களுக்கு வேதனையும் சோதனையும் தான். ஏன் அதை சொல்கிறேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஸ்டாலின் ஆட்சிக்கு வந்தப்பறம் அவர் சொன்னது என்னன்னு கேட்டிங்கன்னா, நாங்கள் ஆட்சிக்குள் வந்தால் மின் கட்டணத்தை மாதம் ஒரு முறை அளவெடுத்து கணக்கிட்டு ம மக்களுக்கு செய்வோம் அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் இவங்க என்ன பண்ணியிருக்காங்க, இன்ன வரைக்கும் மூன்றரை வருஷத்தில் ஒரு முறை கூட அதை செய்யலை. மூன்று நான்கு முறை மின் கட்டணத்தை ஏற்றிருக்கிறாங்க. அதுவே பெரிய வேதனை தானே. இது எப்படி சாதனையில் வரும்? இதே எடப்பாடியார் ஆட்சியில் இருக்கும்போது இவங்க என்ன சொன்னாங்கன்னு கேட்டிங்கன்னா, சாக்கடிப்பது மின்சாரமா மின் கட்டணமான்னு கேட்டாங்க. ஆனால் இன்றைக்கி இவங்க நான்கு முறை மின் கட்டண உயர்வை ஏற்றிட்டு ஒன்றுமே மத்திய அரசு மேலே பழிய சொல்லிட்டு இருக்காங்க. அது நியாயமான, இது மிகப்பெரிய வேதனை தான் மக்களுக்கு. இதை தவிர வேற ஒன்றும் கிடையாது. ஆனால் இவங்க மாமியா உடைச்சா மண் சட்டி, மருமக உடைச்சா பொன் சட்டிப்பாங்க. அந்த மாதிரி நாங்கள் வந்தால் செய்வோம், நாங்கள் வந்தால் செய்வோம், எதுவுமே இல்லை. இது ஒரு பம்மாத்து தான், நாடக ஆட்சி தான் நடக்குதே தவிர இங்கே சாதனையே இல்லை, வேதனை தான் எல்லாமே.
ஐயா ஸ்டாலின் சொல்றாங்கல்லண்ணே, எந்த கொம்பனும் குறை சொல்ல முடியாத அளவுக்கு ஆட்சி நடத்திக்கிட்டு இருக்குன்னு.
ஆமாம், உண்மைதான் உண்மைதான். எந்த கொம்பனும் குறை சொல்ல முடியாது. அப்பாவி மக்கள் தானே குறை சொல்லிட்டு இருக்கா. எந்த கொம்பனும் வந்து குறை சொல்ல மாட்டான். மக்கள் வாக்களித்து வாக்கு செலுத்துகிற மக்கள் குமுறிட்டு கிடக்குறாங்களே, அவங்களுக்கு மக்களை பற்றியெல்லாம் கவலை இல்லை, அவங்களுக்கு கொம்பனை தான் கவலை. பெரிய மிட்டாமராசுக மிகப்பெரிய இவங்களுக்கு தான் அவங்க ஆட்சி செஞ்சுட்டு இருக்காங்களே தவிர மக்களுக்கான மக்களாட்சி இங்கே நடக்கலை. அதனால தான் அவர் கொம்பனை மக்களை அவர் நினைக்கலை. அது மாதிரி வந்து ஸ்டாலின் வந்து தன்னுடைய தேர்தல் அறிக்கையில் என்ன சொன்னார்னு கேட்டிங்கன்னா, நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் ஆறு மாத காலத்தில் கொடநாடு கொலை வழக்கை விசாரித்து குற்றவாளிகளை கூண்டில் ஏற்றுவோம்னு சொல்லி தேர்தல் அறிக்கையில் சொல்லி ஊர்தோறும் மேடை போரும் முழங்கினார். இன்றைக்கி மூன்றரை வருஷம் ஆகுது. கொடநாடு கொலை வழக்கில் கொலை அங்கே நடந்த கொலைகளுக்கு எந்த யார் குற்றவாளிங்கிறது இன்ன வரைக்கும் குற்றவாளியை தேடிக்கிட்டு இருக்குன்னு சொன்னாங்களே தவிர எந்த ஒரு குற்றவாளியை கைது பண்ணி அதுக்கான தண்டனை கொடுக்கல. ஆறு மாதம் சொல்லி இப்போ மூன்றரை வருஷம் என்ன ஆகுது சொல்லு பாருங்க. இது ஆட்சியா காட்சியா? அது இங்கே நடக்கிறது காட்சி தான். மக்களுக்கு இது சாதனை இல்லை, எல்லாமே சோதனை தான். அது மட்டும் இல்லை, இன்னொரு இன்னும் செய்தியும் சொல்கிறேன். வேங்கை வயலில் மக்கள் குடிக்கக்கூடிய குடிநீரில் மலத்தை கலந்தவங்கள இன்ன வரைக்கும் ஆட்சியாளர்களாக கண்டுபிடிக்க முடியல. இந்த உளவுத்துறையும் காவல்துறையும் என்ன பண்ணுது? உலகத்திலே புகழ்பெற்ற காவல்துறை தமிழ்நாடு போலீஸ்ன்னு சொல்கிறாங்க. ஆனால் இன்றைக்கி அந்த நிலையில் இருக்கா? அந்த குற்றவாளிகளை கண்டுபிடிச்சி கூண்டில் ஏற்றக்கூட துப்பற்ற அரசு தான் அந்த நாட்டில் நடக்கிறதே தவிர இது இது மக்களுக்கு சாதனையாக வேதையாலும் மக்களை நீங்களே புரிஞ்சுங்க. இது ஒன்று. இது மட்டும் இல்லாமல் இன்னொன்று என்னன்னு கேட்டிங்கன்னா, டெல்லியில் வந்து ஒரு இளம்பெண் கற்பழிக்கப்பட்டு வீசி எறிஞ்சது ஒரு மிகப்பெரிய இஷ்யூ ஆனிச்சு. இந்தியாவே உலகமே அதை பேசுனுச்சு. ஆனால் ஒன்றுமே இல்லை, சத்தமே இல்லாமல் இந்த பாருங்க, அந்த நாகப்பட்டினம் மாவட்டத்தில் அருகாமையில் இருக்கக்கூடிய பொய்கைநல்லூருங்கிற பகுதியில் ஒரு தாயும் தன்னுடைய மகனும் ஒரு வீட்டில் கதவை சாத்திட்டு படுத்து கிடக்குறாங்க.
அப்போ கொல்லைப்புறமாக கதவை உடைச்சிட்டு வந்து ஒருத்தன் வந்து என்ன பண்ணுறான்னு கேட்டிங்கன்னா, அவன் அந்த பெண்ணுடைய மகளை வந்து பாலியல் வல்லுறவு செய்ய முயற்சி பண்ணுறான். அந்த தாய் என்ன பண்ணுறா, கதவை உடச்சி வச்சுட்டு எப்படியாச்சும் ஓடு காப்பாற்றிக்கமா அப்படின்னு சொல்லி மகளை விரட்டி விட்டுறா. ஆனால் அந்த வந்த காமுகன் என்ன பண்ணுறான்னு கேட்டிங்கன்னா, அந்த தாயை இரும்பு கம்பியால் அடித்து உடல் பூரா சித்திரவதை பண்ணி அவ்வளவையும் கற்பழித்து, அது மட்டும் இல்லாமல் அவருடைய பிறப்புறுப்பில் இரும்பு கம்பியை வச்சு அடித்து உள்ள, அது சொல்ல முடியாத துயரம்னு வச்சுங்களேன், அதை நம்மளால் சொல்ல முடியாது. அந்த அளவுக்கு இரும்பு கம்பியை தன்னுடைய பிறப்புறுப்பில் எடுத்து சொல்லி அவ்வளோ அக்கிரமமாக அநியாயம் பண்ணியிருக்கான். அவனை கண்டுபிடிக்க முடியல. திருப்பி கண்டுபிடிச்சி வந்து கேட்டால் அவன் என்ன சொல்கிறான், நான் போதையில் இருந்தால் என்ன நடந்துச்சுன்னே தெரியல. இந்த மாநிலம் வந்து எப்படின்னு கேட்டிங்கன்னா போதை மாநிலமாக இருக்கே தவிர மற்ற எதுலையுமே இல்லை. இது சாதனையா வேதனையா? ஸ்டாலினுடைய திராவிட மாடல் அரசு இதெல்லாம் அதில் வருமானம் எனக்கும் தெரியலை. இதையும் அவங்க திராவிட மாடலில் சொல்லணும், இதுதான் உண்மை. அது மாதிரி அடுத்து ஒரு இதுவும் சொல்லலாம். தூத்துக்குடி துப்பாக்கி இதுல தாமிர அந்த தாமிர உருக்காலைக்கு எதிராக மக்கள் மிகப்பெரிய போராட்டத்தை முன்னெடுத்த போது சென்ற ஆட்சியாளர்களால் ஒரு பதிமூணு பேர் படுகொலை செய்யப்பட்டாங்க. அந்த ஆட்சியில் என்ன பண்ணாங்கன்னு கேட்டிங்கன்னா, ஒரு ஆணையத்தை அமைச்சிட்டு போயிருந்தாங்க ஜெகதீசன் அம்மா தலைமையில். அந்த ஆணையம் இந்த கொலைக்கு அந்த பதிமூணு பேர் படுகொலைக்கு காரணமானவர்கள் யார் யாருன்னு சொல்லி இன்னார எல்லாத்தையும் அடையாளப்படுத்தி அவங்களையெல்லாம் வந்து இந்த அரசுக்கு அறிவிச்சிட்டாங்க. ஆனால் ஸ்டாலின் என்ன சொன்னார்னா, நான் ஆட்சிக்கு வந்தேன்னா ஆறே மாதத்தில் குற்றவாளிகளை கண்டுபிடிச்சு கூண்டில் ஏற்றி அவங்களுக்கு உண்டான தண்டனை பெற்று தருவோம் அப்படின்னாரு. ஆனால் இன்றைக்கி அமைச்ச அந்த அம்மா அம அமைச்ச ஆணையம் விசாரித்து இன்ன நாள் குற்றவாளின்னு சொல்லிட்டாங்க. அந்த குற்றவாளிகளை யாரையுமே இவங்க கூண்டில் ஏற்றாமல் அவங்களுக்கு பதவி உயர்வு கொடுத்து அழகு பார்த்துட்டு இருக்கிற ஆட்சி தான் நடக்கிறதே தவிர எந்த குற்றவாளிகளும் இங்கே சாதிச்சிருக்காங்க. இதுவும் சாதனை தான். இந்த திராவிட மாடல் அரசில் மூணரை ஆண்டு காலம் செஞ்ச சாதனையில் இதுவும் சாதனை. இன்னொரு சாதனை சொல்கிறாங்க, இந்த தமிழ்நாடு மாநிலம் வந்து போதைப்பொருள் மாநிலமாகவும் சாராய மாநிலமாக மாறி போயிருக்கிறது நூற்றுக்கு நூறு உண்மை. இதுக்கு வந்து ஒரே சாட்சி என்னன்னு கேட்டிங்கன்னா, மரக்காணத்தில் ஏற்கனவே வந்து எப்படின்னு கேட்டிங்கன்னா விஷ சாராயம் அருந்தி ஒரு பதிமூணு பேர் செத்து போனாங்க. அப்படி செத்து போனவங்கள கூட அவங்களுக்கு நிவாரணம் கொடுத்துட்டு அப்படியே இருந்த அரசு இது உளவுத்துறைக்கு தெரியாமல் இருந்துச்சா? அதுக்கப்புறம் பாருங்கள், ஒரு ஆறு மாதம் கழிச்சு விழுப்புரத்தில் அதே சாராய விஷ சாராய இறப்பு ஒரு எழுபது பேர் செத்துருக்கான். எழுபது பேர் செத்துருக்கா. இப்போ இந்த அரசு, இந்த உளவுத்துறை, காவல்துறையெல்லாம் என்ன பண்ணுது? இப்போ இந்த அரசே இந்த செயலை செஞ்சிட்டு இருக்கா, ஊக்கப்படுத்திட்டு இருக்கா? அப்படி சாராயம் விற்று குடிக்கிறவங்களுக்கு விஷ சாராயம் குடிக்கிற அந்த அளவுக்கு குடிக்காதவனுடைய காசில் கொடுக்கக்கூடிய வரி காசை எடுத்து அவங்களுக்கு கொடுக்குறாங்க. இது எந்த வகையில் சரியாக இருக்கும்? இதுவும் சாதனை. இதுவும் இந்த மூன்றரை ஆண்டு கால திராவிட அரசினுடைய சாதனை எது வருமா? இதெல்லாம் மக்களுக்கு வேதனை தான். ஆனால் வெளியில் இவங்க ஸ்டாலின் வந்து எப்படின்னு கேட்டிங்கன்னா நாடக அரசியல், பொய் அரசியல், ஊடக அரசியல். இதை விட்டுட்டு பக்கத்து வீட்டில் என்ன நடக்குது, அவன் என்ன பேசுகிறான், இவன் என்ன பேசுகிறான், இதை எடுத்து போட்டு ஆட்சி நடத்திட்டு இருக்காங்களே தவிர இவங்க எதுவுமே சாதனை எதுவுமே செய்யலை. எல்லாமே மக்களுக்கு வேதனை தான். இந்த ஆட்சி எப்போ மாறும்னு மக்கள் வந்து ஆவலோட காத்துட்டு இருக்காங்க. இதுதான் உண்மை. இன்றைக்கி கூட்டணி பலத்தில் அவங்க ஏகோ அகோன்னு பண்ணிட்டு இருக்காங்க. அது நிச்சயமாக நடக்காது. மக்கள் மாறும்போது மக்கள் மனதில் ஒரு புரட்சி ஏற்படும். இந்த ஆட்சி தூக்கி எறியறதுக்கு வெகு காலம் இல்லை. அது மாதிரி இந்த ஆட்சியினுடைய இன்னொரு வேதனை என்னன்னு சொன்னீங்கன்னா, சட்டம் ஒழுங்கு சந்தி சிரிக்குது. நாளொரு கொலையும் பொழுதொரு கொலையுமா நடந்துட்டு இருக்கு. அதுக்கு முதல் சாட்சியே ஆம்ஸ்ட்ராங் கொலை. ஒரு தேசிய கட்சியினுடைய மாநில தலைவருக்கே பாதுகாப்பற்ற நிலையில் பட்ட பகலில் கொடூர பயங்கரவாதிகளை வெட்டி கொல்லப்படுகிறாங்க. அராஜக ஆட்சி. இதை கூட உளவுத்துறைக்கு தெரியாதா? ஒரு மாதத்திலேயே நூற்றி நம் நூற்றி ஐம்பது படுகொலைகள் நடந்திருக்கு. இது உளவுத்துறைக்கு தெரியாதா? காவல்துறைக்கு தெரியாதா? இந்த உளவுத்துறையை கையில் வச்சிருக்க ஸ்டாலினுக்கு தெரியாதா? இதெல்லாம் சாதனையா வேதனையா? மக்கள் நீங்கள் தான் முடிவு பண்ணணும். இதெல்லாம் மிகப்பெரிய வேதனை இந்த அரசுக்கு. அது மட்டும் கிடையாது பாருங்கள், அதிமுகவில் ஒரு மிக முக்கியமான பிரமுகரை வெட்டி படுகொலை செஞ்சுருக்காங்க. காங்கிரஸ் பிரமுகர் ஒருத்தர் வெட்டி படுகொலை செஞ்சுருக்காங்க. நாம் தமிழர் கட்சியில் இருக்கக்கூடிய ஒரு மதுரை நகர ஒரு புறநகர் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய ஒரு ஒரு பொறுப்பாளரை வெட்டி கொண்டிருக்காங்க. இது எதுவுமே அரசுக்கு தெரியலை அப்படிங்கிறாங்க. இந்த குற்றவாளிகள் இன்ன வரைக்கும் கைது செய்யப்படலை. கேட்டால் ஏதாச்சும் த ஒரு பொய்யான காரணத்தை சொல்லி இதை மறைக்கிறாங்க. சட்டம் ஒழுங்குங்கிறது தமிழ்நாட்டை சந்தி சிரிக்குது. ஒரு நாளைக்கு பத்து கொலை நடந்துட்டு இருக்கு. உளவுத்துறை வந்து படுத்து தூங்கிட்டு இருக்கே தவிர இதை எதையுமே கட்டுப்படுத்தலை. இப்படியாப்பட்ட ஆட்சி தான் இங்கே நடக்குது. இதுக்கு முற்றிலும் காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த மாநிலம் முழுமையுமா கஞ்சானால மதுனாலையும் மயங்கி கிடக்கிறதுனால, மது மயக்கத்திலையும் கஞ்சா போதையிலும் மயங்கி கிடக்கிறதுனால இந்த மக்கள் என்ன செய்கிறான்னு செய்யாமல் இருக்கான். அந்த தமிழ்நாடு பூரா கஞ்சா மாநிலமாக மாற்றின பெருமை ஸ்டாலினை தான் சேரும். இதுவும் திராவிட மாடலில் வரும். இதுவும் ஒரு பெரிய சாதனை தான் திரா ஸ்டாலினுடைய ஆட்சி. முழுக்க முழுக்க இந்த மூன்றரை ஆண்டு கால திராவிட ஆட்சியில் வேதனை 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 சோதனை, மக்கள் நொந்து நொந்து சார்ந்துட்டு இருக்கான். இதுதான் நடக்குதே தவிர ஒரு சாதனையும் இல்லை. வேதனைகளில் முதல் பட்டியலில் இருக்காங்க.